மதுராந்தகம் தொகுதியில் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் பதவியேற்பு திமுகவினர் கொண்டாட்டம் காஞ்சி தெற்கு மாவட்டம் அச்சரபாக்கம் வடக்கு ஒன்றிய திமுக மதுராந்தகம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய கழக செயலாளர்கள் ஜி தம்பு படாலம் சத்தியசாய் ஆகியோர் தலைமையில் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை மதிப்பராக பதவியேற்றதை கொண்டாடும் வகையில் படாலம் எல் எண்டாத்தூர் ஆகிய பேருந்திலை அருகில் ஏராளமான திமுகவினர் ஒன்று திரண்டு பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர் இந்நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் டி ஆர் நாராயணன் மாவட்ட நிர்வாகிகள் கலியுக கண்ணதாசன் மாவட்ட பிரதிநிதி பிரேம்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்

அடாளம் அடா போ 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 15 ஓட வாங்க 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 போ போ வாங்க போ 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 வாழ்ந்தது வாழ் வாழ்ந்த வாழ்வு வாழ்ந்த வாழ்ந்த வாழ்ந்தது வாழ்ந்த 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 வாழ்ந்தது வாழ் வாழ்ந்த வாழ்ந்த வாழ்ந்தது வாழ்ந்த வாழ் மகளிர் என் உயிரும் மேலான அற்புத உடன்பிறப்பு